வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் டிஃபன் சாப்பிட்டு முடித்தேன். எப்போ காலைல கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுவேன், என்னன்னு தெரில. காலைல எந்திரிப்பு வந்து கபகபன்னு பசி எடுத்துச்சு. ஒன்றும் மேட்டர் இல்லை. நேற்று வந்து நைட்டு டிஃபன் பண்ணிட்டு கொய்யாக்காய் சாப்பிட்டேன். ஒரு நல்ல பெரிய கொய்யாக்காய் ரெண்டு நல்லா சாப்பிட்டேன். அது சாப்பிட்றப்ப நல்லா இருந்துச்சு. நைட்டு ஒரு 1 மணிக்கா வயிறு வலிச்சுது. சரி விட்டு தண்ணி குடிச்சு தூங்கிட்டேன் நான். காலைல இருந்தால் வயிறு கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. கொய்யாக்காய் சாப்பிட்டா வாழைப்பழத்தோட அவ்வளோ பவர்னு நினைக்கிறேன். ஸோ வயிறு கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. எப்போ 1 லிட்டர் தண்ணி குடிப்பேன். தண்ணி குடித்த ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் கப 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 கபன்னு பசி, அவ்வளோ பசின்னு எடுத்ததே கிடையாது. சரி சொல்லிட்டு வீட்டில் மாவு வந்துச்சு. கருவேப்பிலை துவையல் நேற்று நைட் நான் பண்ணேன். அது பண்ணுறது வீடியோ பண்ண நினச்சேன், மறந்துட்டேன். அதை வச்சு ஒரு 3 தோசை சாப்பிட்டேன். ஒரு தோசை இல்லை, 3 தோசை சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதை ஒன்று காஃபி போட சொன்னேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கொய்யாக்காய் நைட்டில் சாப்பிட்டு பாருங்கள். மறுநாள் காலையில் எப்படி பசி எடுக்குன்னு தெரியும். ஏன்னா வயிற்றுல இதெல்லாம் மொத்தம் வெளியே தள்ளி விட்டோம். சரி, இது என்னது? இது
இது இல்லை, குழம்பு பேக் பண்ணி
பேக்கிங்க. அங்கே 2 பாக்கெட் இருக்கு. குழம்புத்தூள் இன்றைக்கி லோக்கல் டெலிவரி சொன்னேன். அப்புறம் கொரியர் வேறு இருக்குல்ல. இங்கே பள்ளிக்கரணையில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, சாரதான்ற சிஸ்டர். சாரதா சிஸ்டர், உங்களுக்கு தான் ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ண நேரில் இருந்து கொடுத்துறேன். இங்கே 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் நானே தந்து கொடுத்துருவேன். 100 கிலோமீட்டரில் நம்மளால் வர முடியாது. மதுரை, தேனி, கம்பம், பழைய குற்றாலம், அங்கே தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க குழம்புத்தூள், சாம்பார் தூள். இப்போ இது அங்கே கொரியர் அனுப்பிச்சிட்டு லோக்கலில் எடுத்துன்னு நான் கொடுத்துறேன்னா.
ஆ ஓகேங்க.
சரி, ஓகே. வேறு எதனா பண்ணிவிட்டு இருக்கா இன்றைக்கி? நானும் டயட் இருக்கேன். இவ்வளோ நாளாக பசித்தது கிடையாது. இன்றைக்கி கொஞ்சம் காலையில் ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பசித்து புசின்னுவாங்க. பசி எடுத்தப்பறம் சாப்பிட்டா டைஜஷன். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் கமெண்டில், ஆனால் காலையில் சாப்பாடு மட்டும் எக்காரணம் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க, அதுதான் நம்மளுக்கு ஹெல்த்தி. மத்தியானம் சாப்பிடுங்க, நைட்டு கூட சாப்பிடாம இருந்துடலாமா. காலைல வந்து மேக்ஸிமம் நான் ஸ்கிப் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு பசி, பேய் பசின்னுவாங்க இல்லையா, சாப்பிட்டேன். இருந்தாலும் இழைச்சது இழைச்சி தான். 102லேருந்து 91, 92 வந்தேன். அதுக்கு மேலே இழைக்க முடில, குறைக்கவும் முடில. சரி விடுங்க, டான்ஸ் ஆடுறது ஒரு 10 கிலோ கம்மி பண்ணால் போதும் சொல்லிட்டு இப்போ ஸ்டேஜில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். லேட்டஸ்ட்டாக வந்து டிஆர் சாங்ஸ் கூலி எங்கே போனாலும் ரூமில் இருக்க சொல்லிடுறாங்க. அந்த மியூசிக் போடுறாங்க. ஏய் ஏத்தே இந்த சாங்ஸ் அனிருத் போடுவார். இதை வந்து எங்கே போனாலும் என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் ரூமில் இருங்கண்ணா, அந்த பாட்டு போட்டோன்னா அப்படியே வெளியே வாங்கினான்றாங்க. நான் கழுத்தில் கர்ச்சி போட்டு வெளியே டான்ஸ் ஆடின வருவேன். என்னன்னா அது சரியான பனியன் கிடையாது. இப்போ இந்த பிளாக் பனியன் இருக்கு இல்லையா, இந்த நெக்கோட இருக்குது. இதே மாதிரி ஒயிட் பனியன் வாங்கணும். அதான் இன்னைக்கு டி நகர் போகலான்ட்டு இருக்கேன். பிரதர் சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்குது, அந்த உள்ள பனியன் தான் அசிங்கமாக இருக்குது, பனியன் நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. இதே நான் ஒயிட்டில் வாங்கிட்டு அது போடலான்ட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஒரு 6 மாதம் நம்ம வந்து நல்லா ஓடும்னு நினைக்கிறேன் டிஆர் சாங் ட்ரெண்டிங் கோசரம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.